நினைவு கூறுதலின் தியானங்கள், ரீபிரிண்ட் நம்பர் 4605. தலைப்பு: இரத்தத்தினை சாதாரணமானதாய் எண்ணுதல். ஆதார வசனம் எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். தேவனுடைய குமாரனை காலின்கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாய் இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். விளக்கம்: அப்போஸ்தலன் இங்கு மோசே மற்றும் அவரது பிரமாணத்தை நிஜமான மோசே மற்றும் மேலான பிரமாணத்தோடு ஒப்பிட்டு காட்டுகின்றார். மோசேயின் பிரமாணத்தையும் நிழலான பிரமாணத்தை உடன்படிக்கையின் வாயிலாக ஏற்படுத்தப்பட்ட மற்றும் நிறுவப்பட்டதான ஏற்பாடுகளையும் இழிவாக கருதுபவன் மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுகின்றான். இந்த தீர்ப்பினின்று அவன் கிறிஸ்துவினுடைய புண்ணியத்தின் வாயிலாக விடுவிக்கப்படுவான். இந்த மரண ஆக்கினையானது தற்காலிகமான தன்மையில் காணப்படுவதினால் இது அவனது நித்தியத்திற்கு அடுத்த நலன்களை பாதிப்பதில்லை. இந்த இரண்டு ஆக்கினைகளுக்கும் இடையில் வித்தியாசம் உள்ளது. ஒருவன் நிஜமான மோசேயினால் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவானானால் அவனது தண்டனையானது மிகவும் அதிக கடினமானதாய் இருக்கும். இந்த கடுமையான அல்லது கொடிதான ஆக்கினை என்பது இரண்டாம் மரணம், அதாவது முற்றிலுமான அழிவை குறிக்கின்றதாய் இருக்கின்றது என்று நாம் புரிந்திருக்கின்றோம். ஒருவன் கிறிஸ்து மூலமான மற்றும் புதிய உடன்படிக்கையின் ஏற்பாட்டினுடைய தேவனுடைய பிரமாணங்கள் எதையேனும் அசட்டை பண்ணுவானானால் அவன் இரண்டாம் மரணத்திற்கு பாத்திரமாக இருப்பான். இந்த கொள்கையானது 1000 வருட யுகம் முழுவதும் கூட பொருந்தும். அதாவது கிறிஸ்து மூலமாய் தேவன் அருளினதான கிருபைகள் மற்றும் ஏற்பாடுகள் குறித்த அறிவிற்குள் ஒருவன் வந்த பிற்பாடு அவன் அவைகளை பெரிதாய் எடுத்துக்கொள்ளாமலும் அன்பை பரிமாற தவறியும் தனக்கு உதவி புரியும் அந்த ஏற்பாடுகளுக்கு கீழ்ப்படிய தவறியும் இருப்பானானால் அவன் தொடர்ந்து இனிமேலும் தேவ தயவையும் பெற்றுக்கொள்வதற்கு அபாத்திரனாய் கருதப்பட்டு இரண்டாம் மரணத்திற்குள் கடந்து செல்லுவான். ஆனால் இங்கு அப்போஸ்தலன் 1000 வருட யுகத்தின் முடிவில் நடக்கப் போவதை குறித்து குறிப்பிடவில்லை என்பது நிச்சயமே. மற்றும் மோசேக்கும் கிறிஸ்துக்கும் இடையிலான அநேகமான ஒப்புமைகளை காண்பிப்பதற்கு மாத்திரமே இவைகளை இங்கு குறிப்பிட்டோம். இந்த ஆதார வசனத்தை அப்போஸ்தலன் உலகிற்கு பொருத்தாமல் மாறாக சபைக்கே பொருத்தி குறிப்பிடுகின்றார்.
வசனத்தின் முன்பின் வசனங்களும் கூட அப்போஸ்தலன் சபைக்கே, அதாவது பரிசுத்த ஆவியினால் ஜெனிப்பிக்கப்பட்டவர்களுக்கே, கிறிஸ்துவினுடைய நீதி தரிப்பிக்கப்பட்டதன் வாயிலாக தங்கள் பாவங்களை மூட பெற்றவர்களுக்கே, இந்த மூடுதலின் பலத்தின் நீதிமானாக்கப்பட்டு தங்கள் சரீரங்களை ஜீவ பலிகளாக ஒப்பு கொடுத்தவர்களுக்கே பேசிக்கொண்டிருக்கின்றார் என்பதை சுட்டிக்காட்டுகின்றதாய் இருக்கின்றது. நாம் என்ன நோக்கத்திற்காக இப்படி அர்ப்பணம் பண்ணுகின்றோம்? கர்த்தருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணிடுவதற்கும் அவரது மரணத்திற்குள்ளான ஸ்நானம் கொள்வதற்கும் நாம் அவரோடு கூட ஆளுகை செய்யத்தக்கவும் மகிமையின் தளத்தில் அவரது அங்கத்தினர்களாக காணப்படத்தக்கதாகவும் மாம்சிக இஸ்ரேலை ஆசிர்வதிப்பதும் மற்றும் இவர்கள் வாயிலாக பூமியின் குடிகள் அனைத்தையும் ஆசிர்வதிப்பதுமான மாபெரும் வேலையை செய்யும் ஆபிரகாமின் சந்ததியில் ஆவிக்குரிய இஸ்ரேலின் அங்கத்தினர்களாக காணப்படத்தக்கதாகவும் அவரது சரீரத்தின் அங்கத்தினர்கள் என பாடுபடுவதற்குமான நமது கர்த்தருடைய அழைப்பின் காரணமாகவே அர்ப்பணம் பண்ணினோம். ஆகையால் அப்போஸ்தலன் இக்காரியத்தை நாம் கவனத்திற்கு கொண்டு வருவதன் மூலமாக நம்மில் எவரேனும், அதாவது பாவத்திலிருந்து திரும்பி கிறிஸ்துவை நம்முடைய பாவங்களுக்கான மாபெரும் பாவ நிவர்த்தி என்று மாத்திரம் உணர்ந்தவர்களாகிய எவருக்கேனும் சம்பவிப்பதை குறித்து குறிப்பிடவில்லை. மாறாக அவரது இரத்தத்தின் மீதான விசுவாசத்தின் வாயிலாக நீதிமானாக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாகிய நம்மில் எவரேனும் விழுந்து போவோமானால் சம்பவிப்பதை பற்றி சபையிடம் குறிப்பிடுகின்றார். நமது கர்த்தர் காட்டிக் கொடுக்கப்பட்ட இரவில், கடைசி ராபோஜனத்தை அவர் நிறுவின இரவில் அவர் பாத்திரத்தை எடுத்து, இது பாவ மன்னிப்பு உண்டாக்கும்படி அநேகருக்காக சிந்தப்படுகின்ற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது என்று கூறினதை நாம் நினைவில் கொள்கின்றோம். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். இந்த இரத்தத்தை புது உடன்படிக்கையை முத்தரிக்கும் இரத்தம் என்று கருதுவதில் உள்ள தேவனுடைய நோக்கம் என்னவெனில், அது ஆதாம் மற்றும் அவரது பிள்ளைகளுடைய பாவங்கள் அனைத்திற்கும் பாவ மன்னிப்பை சாத்தியமாக்க வேண்டும் என்பதே ஆகும்.
இந்த ஒரு நோக்கத்திற்காகவே நமது கர்த்தருடைய இரத்தம் சிந்தப்பட்டது. இது என்னுடைய இரத்தமாயிருக்கிறது, உங்களுடைய இரத்தம் அல்ல. நான் ஜெனிப்பிக்கப்பட்ட பொழுது நான் அர்ப்பணித்ததுமான இரத்தத்தை, அதாவது ஜீவனை, நான் கொடுக்க போகின்றேன். இன்று சிலுவையில் அதை நான் கொடுத்துவிடப் போகின்றேன். ஏனெனில் அவர் ஒரே நாளினுடைய ஒரு பகுதியில்தான் சிலுவையில் அறையப்பட்டார். இன்று என்னுடையதாய் இருக்கும். இதில் தேவனுக்கும் மனுஷனுக்கும் இடையிலான புது உடன்படிக்கையை முத்தரிக்கின்றதான இரத்தத்தில் நீங்கள் பங்கெடுக்க நான் உங்களை அழைக்கின்றேன். நீங்கள் எல்லோரும் இதிலே பானம் பண்ணுங்கள். நீங்கள் எல்லோரும் இதில் பானம் பண்ணிடுங்கள் மற்றும் அனைத்தையுமே பானம் பண்ணிடுங்கள், மீதி வைக்காதிருங்கள். இந்த இரத்தத்தில், இந்த பாத்திரத்தில் பங்கெடுப்பதற்கான அழைப்பானது வேறு எந்த ஜனங்களுக்கோ அல்லது வகுப்பாருக்கோ கொடுக்கப்பட போவதில்லை. உங்களுக்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நீங்களே இந்த நோக்கத்திற்காக விசேஷமாய் அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். நான் பேசிக்கொண்டு இருக்கின்றதான அப்போஸ்தலனாகிய உங்களுக்கு மாத்திரம் இல்லாமல் உங்கள் வார்த்தைகள் வாயிலாக என்மேல் விசுவாசம் வைத்து இது போன்று அர்ப்பணம் பண்ணி என்னுடைய மரணத்திற்குள்ளான ஸ்நானம் எடுப்பவர்களையும் என் பாத்திரத்தில் பானம் பண்ணிடுவதற்கு நான் அழைக்கின்றேன் என்ற விதத்தில் கர்த்தர் பேசியுள்ளார். ராபோஜனத்தில் நாம் பங்கெடுப்பதான இந்த பாத்திரம் தொடர்பாகவே அப்போஸ்தலன் திருவிருந்து கிண்ணத்திலிருந்து பருகுகின்றோமே, அது கிறிஸ்துவின் இரத்தத்தின் பங்கு கொள்ளுதல் அல்லவா என்று கேட்கிறார். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஆம் என்று நாம் பதிலளிக்கின்றோம். கிறிஸ்துவினுடைய இரத்தமானது புது உடன்படிக்கையின் இரத்தமாய் இருக்கிறது அல்லவா? ஆகையால் புதிய உடன்படிக்கையின் இரத்தத்தில் நாம் பங்கு கொள்கின்றோம் அல்லவா? நமது கர்த்தருடைய அழைப்பிற்கேற்ப நாம் அந்த இரத்தத்தில் பங்கு கொள்வதினால் நாம் அவரது பாத்திரத்திலும் அது தொடர்புடையதான அனைத்திலும் பங்காளிகளாக இருக்கின்றோம் அல்லவா? ஆம், இது எத்தனை தாக்கத்தினை நம்மிடத்தில் ஏற்படுத்திடக்கூடும், அதிக அளவில் ஆகும். அவரது பாத்திரத்தில் பங்கு அடைவதற்கும் அவரது மரணத்திற்குள்ளான ஸ்நானம் கொள்வதற்கும் என்று நமக்கு அருளப்பட்டிருக்கின்றதான மாபெரும் ஸ்லாக்கியத்திற்கு என்று நாம் மிகவும் நன்றியுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தினுடைய 3ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் தான் கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ளவும் அவருடைய பாடுகளில் ஐக்கியம் கொள்ளவும் அவரது மரணத்திற்குள்ளான ஸ்நானம் கொள்ளவும் அவரது பாடுகளின் பாத்திரத்தில் பங்கடையும் வேண்டி தான் மற்ற அனைத்தையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டதாக குறிப்பிடுகின்றார். நாமும் இப்படியாகவே எண்ணிக்கொள்ள வேண்டும்.
நமக்கு சுவிசேஷ யுகத்தில் அருளப்பட்டிருக்கின்றதான இந்த மாபெரும் ஸ்லாக்கியத்திற்கு முன்பாக மற்ற நலன்களும் நோக்கங்களும் ஒரு பொருட்டானவைகள் அல்லவென்று பவுல் அடிகளார் கருதினார்கள். இந்த அருமையான ஸ்லாக்கியத்தின் விஷயத்திற்கு ஒருவேளை நாம் எப்போதாகிலும் குருடர்களாய் போவோமானால் நமது கர்த்தருடைய பாத்திரத்தில் பங்கடைவதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதும் புது உடன்படிக்கையினை முத்திரையிடுகின்ற அல்லது உறுதி செய்கிறதுமான இந்த இரத்தத்தில், அதாவது புது உடன்படிக்கைக்கான இரத்தத்தில் அவரோடு கூட பங்கெடுப்பதற்கும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதுமான உண்மைகளின் மதிப்பினை உணர்ந்து கொள்ளுவதில் குறைவுபடும் நிலைக்குள் ஒருவேளை எப்போதாகிலும் நாம் வருவோமானால், இது நமக்கு விசேஷமாய் கொடுக்கப்பட்டதும் உலகத்தில் உள்ள வேறு எந்த ஜனங்களுக்கு ஒருபொழுதும் கொடுக்கப்படாததும் மீண்டும் ஒருபோதும் கொடுக்கப்படாததும் தேவ தூதர்களுக்கு ஒருபொழுதும் கொடுக்கப்படாததும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் இந்த யுகத்தில் அவரது ஆவியை உடையவர்களுக்கு மாத்திரம் அருளப்பட்டதுமான இந்த ஸ்லாக்கியங்கள் மற்றும் தயவுகள் அனைத்தையும் அசட்டை பண்ணுகிறதாயிருக்கும். ஒருவேளை பாத்திரத்தினுடைய மதிப்பை குறித்து உணர்ந்து கொள்ளுதலில் நாம் குறைவுபட்டு பெயரளவிலான கிறிஸ்தவர்கள் அனைவரும் எண்ணி இருக்கின்றது போன்று அது வெறுமனே சாதாரணமானதுதான் என்று சொல்வோமானால், பாவத்திலிருந்து மாத்திரம் திரும்பி நேர்த்தியான ஜீவியம் ஜீவிக்க முற்படுவோமானால் இது விசேஷித்த பலி அல்ல. இது கிறிஸ்துவினுடைய இரத்தத்தில் பங்கு கொள்வதாகவோ அவரது பாத்திரத்தில் பானம் பண்ணுவதாகவோ இராது என்போமானால், அப்படியானால் நாம் மற்ற ஜனங்கள் அனைவருக்கும் மேலாக நமக்கு விசேஷமாய் அருளப்பட்டதான ஸ்லாக்கியங்கள் அனைத்தையும் அசட்டை பண்ணுகிறவர்களாகவும் புறக்கணிக்கிறவர்களாகவும் இருந்துவிடுவோம். இது முழு ஏற்பாட்டினையும் நாம் அசட்டை பண்ணுகிறதை குறிக்கின்றதாகவும் நம்முடைய இருதயத்தில் ஏதோ பிரச்சனை இருக்கின்றதை குறிக்கின்றதாகவும் இருக்கும். நாம் இதை பலி செலுத்துவதற்கான ஸ்லாக்கியம் என்று கண்டு கொண்ட பிற்பாடே நாம் அவரோடு கூட ஆளுகை செய்யத்தக்கதாக அவரோடு கூட பாடுபடுவதற்கு என கிறிஸ்துவினுடைய சரீரத்தின் அங்கத்தினர்களாக நாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளோம் என்பதை நாம் அறிந்து கொண்ட பிற்பாடே நாம் மனப்பூர்வமாய் விரும்பி மற்றும் அறிந்து இப்படியாய் செய்திருப்போம். இப்படியாய் தெளிவான அறிவையும் உணர்ந்து கொள்ளுதல் அல்லது புரிந்து கொள்ளுதலையும் பெற்றுக்கொண்டு திரும்பி செல்பவர்கள் உடன்படிக்கையின் இந்த இரத்தத்தினை உதறி தள்ளுபவர்களாகவும் அதனை அசட்டை பண்ணுகிறவர்களாகவும் அருளப்பட்ட ஸ்லாக்கியங்களை பயன்படுத்த தவறுபவர்களாகவும் இருப்பார்கள்.
இந்த ஸ்லாக்கியங்களை பயன்படுத்துவதற்கு இவர்கள் முதலாவதாக பூமிக்குரிய சுவாபத்தினை பலி செலுத்துவது அவசியமாய் இருந்தது. ஆகையால் இப்பொழுது இவர்களிடத்தில் எதுவும் மிஞ்சி இருப்பதில்லை. ஏனெனில் இவர்கள் புதிய சுவாபத்தையும் கிறிஸ்துவின் பலியில் பங்கெடுப்பதன் வாயிலாக மாத்திரம் அடைய பெறுகின்றதான கர்த்தருடைய ஏற்பாடுகளையும் இகழ்ந்து ஒதுக்கினவர்களானார்கள். சீர்பொருந்தலுக்கான எந்த வாய்ப்பும் இவர்களுக்கு இருப்பதில்லை. ஆகையால் இவர்களுக்கு தேவனுடைய ஏற்பாடுகளை குறித்து ஒருமுறை புரிந்து கொண்ட பிற்பாடு அதை அசட்டை பண்ணுகிறவர்களுக்கு எது பொருந்துகின்றதோ அது மாத்திரமே பொருந்துகின்றதாய் இருக்கின்றது. அது இரண்டாம் மரணமாகும். அப்போஸ்தலனால் கொடிதான ஆக்கினை என்று குறிப்பிடப்படுவது மரணத்துக்கு ஏதுவான பாவமாகும். எபிரேயர் 10:29. யார் இந்த பாவத்தை செய்திருக்கின்றனர் என்று சுட்டி காண்பிக்க நமக்கு தகுதியுள்ளதா? இந்த விஷயத்தில் நியாயத்தீர்ப்பு செய்யாமல் இருப்பதற்கும் இப்படியாக நியாயத்தீர்ப்பு கர்த்தருக்கு உரியது என்று மாத்திரம் கூறிடுவதற்கும் நாம் விரும்புகின்றோம். கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பை நாம் காண்பது வரையிலும் நாம் எந்த தீர்மானமும் எடுப்பதில்லை. நாம் ஒருவரையொருவர் நியாயம் தீர்க்க கூடாது என்று அப்போஸ்தலன் கூறுகின்றார். உதாரணத்திற்கு, ஒருவேளை நீங்கள் இயேசு மரித்தார் என்றும் அவர் நம்முடைய மீட்பர் என்று நான் நம்புகிறவன். ஆனால் ஒரு காலத்தில் நான் அவரோடு கூட மரிப்பதற்கும் தற்காலத்தில் அவரோடு கூட அவரது பாடுகளில் பங்கு அடைவதற்கும் பின்வரும் மகிமையில் பின்னர் பங்கு அடைவதற்குமாய் அழைக்கப்பட்டேன் என்று அறிந்திருந்த கருத்தை நான் தொலைத்து போனவனானேன் என்று கூறுவதாக வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு நாங்கள் உங்களிடம், ஓ, நீங்கள் மரணத்துக்கு ஏதுவான பாவம் செய்துள்ளீர்கள், உங்களை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தினை நீங்கள் அசட்டை பண்ணியுள்ளீர்கள், இதனால் சீர்பொருந்துவதற்கான ஸ்லாக்கியங்கள் உங்களுக்கு இல்லாததினால் நீங்கள் இரண்டாம் மரண நிலைக்குள்ளாக கடந்து போய் விட்டீர்கள் என்று நாங்கள் சொல்ல வேண்டுமோ? இல்லை என்று நாம் பதிலளிக்கின்றோம். உங்களை நியாயம் தீர்ப்பதோ அல்லது உங்களை குறித்து தீர்மானிப்பதோ எங்களுக்கு அடுத்தது என்று நாங்கள் எண்ணுகிறதில்லை. ஏனெனில் உங்களது முந்தின அறிக்கைகளானது எந்த அளவுக்கு உண்மையானது என்பதை நாங்கள் அறியோம். நீங்கள் முழு அர்ப்பணம் பண்ணியுள்ளதாக நீங்கள் எண்ணின போது நீங்கள் செய்வது என்ன என்பது நீங்கள் புரிந்திருக்கின்றீர்களா என்பதை நாங்கள் அறியோம். ஒருவேளை நீங்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம். ஆகையால் இந்த காரியத்தில் எதுவும் எங்களுக்கு நிச்சயமாய் தெரியாததினால் நியாயத்தீர்ப்பு எங்களுக்கு அடுத்த காரியமல்ல என்று சொல்லிடுவதற்கே நாங்கள் விரும்புகின்றோம். இது தொடர்பாக வேத வாக்கியங்களானது கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் நியாயத்தை விசாரிப்பார் என்று கூறுவதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
ஆகையால் ஒருவேளை உங்களை பரிசுத்தம் செய்த அல்லது சரீரத்தின் அங்கத்தினன் என்று பலி என்று உங்களை விசேஷமாய் பிரித்தெடுத்த உடன்படிக்கையின் இரத்தத்தினை நீங்கள் புறக்கணித்து தள்ளின பிற்பாடு தேவனும் உங்களை வெளிப்படையாய் புறம்பே தள்ளி உங்களிடமிருந்து வெளிச்சம் அனைத்தையும் பின்வாங்க பண்ணி நாங்கள் காணும் அளவுக்கு அவருடைய தயவினின்று உங்களை வெளியேற்றி விடுவதை நாங்கள் காண்போமானால் கர்த்தர் உங்களிடத்தில் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றார் என்று மற்றவர்களிடத்தில் குறிப்பிடுகின்றோமோ? இல்லையோ? நாங்கள் எங்களுக்குள்ளாகிலும் சொல்லிடுவதில் தவறு இருக்காது. எந்த ஒரு விதத்திலாகிலும் கர்த்தரை புறக்கணிக்கிற எவனும் தொடர்ந்து சத்தியத்தின் வெளிச்சத்தில் காணப்படுவான் என்று எங்களால் கற்பனை பண்ணிட முடியாது. ஒருவன் கர்த்தரை புறக்கணிப்பானானால் சத்திய வெளிச்சமானது அவனிடமிருந்து படிப்படியாய் வெளியேறும் என்றும் அவன் அநேகர் காண்பதற்கு மேலாக சபைக்கு சொல்லுகிற பெயரளவிலான நபர் அல்லது எந்த உலக பிரகாரமான மனிதன் காண்பதை காட்டிலும் மேலாக காணமாட்டான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியானவர்கள் புறம்பான இருளுக்குள் கடந்து செல்வது என்பது இவர்கள் கர்த்தருடைய தயவை இழந்துவிட்டார்கள் என்பதற்கான அடையாளமாய் இருக்கின்றது. எந்த அளவுக்கு இழந்து உள்ளார்கள் என்பதை தீர்மானிக்க நாம் விரும்பவில்லை. ஆனால் ஒருவேளை அந்த அடையாளத்தோடு கூட எதிராளியானவனின் சுவாபமான சாத்தானின் ஆவி, கோபம், துர்க்குணம், பகமை, பொறாமை, விரோதம் போன்றவையையும் வெளிப்படுத்துகின்றதானதால் கர்த்தருடைய ஆவியானது கடந்து போய்விட்டது என்றும் இழந்தவர் மரித்து விட்டார், ரெண்டு தரம் செத்து வேறற்று போனவர்களாகிவிட்டனர் என்றும் உள்ள முடிவிற்கு நாம் வரலாம். யூதா 12ஆம் வசனம். இப்படியானவருக்கு நம்மால் முடிந்தது அனைத்தையும் நாம் விசேஷமாய் செய்து முடித்த பிற்பாடு இவர்களுக்கு நாம் தொடர்ந்து ஜெபிப்பதில் பிரயோஜனமில்லை. செய்ய முடிந்த அனைத்தையும் செய்திடுவதற்கு தேவன் விருப்பமுள்ளவராயிருக்கின்றார். ஆனால் அவர் சில மாறாத சட்டங்களையும் கொள்கைகளையும் கொண்டிருக்கின்றார். மற்றும் ஒருவன் இவைகளை எல்லாம் ஒரு காலத்தில் அனுபவித்துவிட்டு பிற்பாடு இவற்றை அசட்டை பண்ணுவானானால் எந்த ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டாலும் அக்கறையுடனும் கண்ணீரோடு கூட ஏறெடுக்கப்பட்டாலும் இதற்காக கர்த்தர் தம்முடைய கொள்கைகளை மாற்றுவதில்லை. ஆமீன்.